ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அவசர அவசரமாக என் பிள்ளையுடன் பேச வந்துள்ளேன். தங்கமே, முழுவதுமாக கேள், கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். சில விஷயங்கள் உன்னை மீண்டும் ஏற்க முயற்சி செய்கிறார்கள். சில விஷயங்கள் உன்னை மீண்டும் மீண்டும் ஏற்பதற்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன் உடலுக்கும் மனதுக்கும் தீங்கு விளைவிக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ அனுமதிக்கக்கூடாது. எப்போதுமே ஆசை என்னும் சூறாவளியால் மாட்டிக்கொண்டால் மீண்டு வருவது கடினம் தங்கமே. எழ முடியாது. கீழே தள்ளிவிட்டால் சுருண்டு விடுவாய். எழுவதற்கு கஷ்டம்தான். வாழ்க்கையின் முதல் கட்டம் என்று சொன்னாலும் இப்போதுதான் உனக்கு அடுத்த கட்டமான தொடக்கத்திற்கே நீ சென்றுள்ளாய். கவனம் செலுத்தணும். உன் உடல் நலத்திலும் சரி, ஆரோக்கியத்திலும் சரி, மனநலத்திலும் சரி, அனைத்திலும் அவசியம் உனக்கு தேவை. எச்சரிக்கையாக செயல்படு. மற்றவர்களை பார்த்து மகிழ்ச்சியை வெளியில் தேடாமல் உனக்குள் தேடிக்கொள். யாரை நீ நேசிக்கிறாயோ, யாருக்கு நீ உதவுகிறாயோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பதுதான் கர்மா உனக்கு கொடுக்கும் முதல் தண்டனை. யாரை நீ நேசித்தாயோ அவர்களை உன் முதல் எதிரியாக ஆவார்கள். யாரை நீ நம்பினாயோ அவர்கள்தான் உன் முதல் துரோகியாவார்கள். இதை புரிஞ்சுக்கோ. அவசர அவசரமாக என் பிள்ளையின் நேரத்தில் தான் பேச வந்துள்ளேன். இது என் பிள்ளையின் நேரம், கவனிப்பாய் என்று எனக்கு தெரியும். நான் உனக்கு இப்போது காட்சி கொடுத்து விட்டேன். அப்படியென்றாலே உன் விருப்பம் ஒன்று நிறைவேறிவிடும். அதற்கான அறிகுறிதான் தங்கமே. ஆறுதலை என்னிடம் கேள், அடுத்தவர்களிடம் நாடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் இந்த முருகனுக்குத்தான் தெரியும். உன்னுடைய வலி வேதனை உனக்கு மட்டும்தான், அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொல்வதை நீ கண்டிப்பாக கேட்க வேண்டும். உனக்கு தெரியவில்லையா? நீ நினைத்த காரியங்கள் கைகூடும் என்றுதானே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்குள் அவசரப்படாதே. வெளியே எந்த ஒரு முக்கியமாக காரணமாக போகிறாயோ அப்போது நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்று என்னிடம் வந்து வணங்கிவிட்டு செல். காரியம் கைகூடும். நிச்சயமாக காரியம் கைகூடும் தங்கமே. நான் சொல்வதை மட்டும் கேள். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும் தங்கமே. பிரச்சனைகள் என்பது வாழ்க்கையில் ஒரு பகுதிதான்.
சின்ன முயற்சி கூட எடு சின்ன முயற்சி கூட எடுக்காமல் இருக்காதே, முயன்றுதான் பார். இந்த முருகன் அருளால் உனக்கு முழு மகிழ்ச்சியை பரப்பும் சக்தியாக நான் மாறி விடுகிறேன். நான் சொல்வதை மட்டும் கேள். எத்தனை துன்பம் வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு எப்போதும் எதிர்காலம் பற்றிய சிந்தனை தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. வேண்டாம் தங்கமே, உன் மனதோடு எப்போது ஓய்வெடுக்க வேண்டும். ஓய்வெடுக்க கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறாய். நான் உன்னுடன் இருக்கும்போது ஏன் பதட்டப்படுகிறாய்? உன் மனப்பிரச்சனையானது, உன் இல்ல பிரச்சனையாவது உன்னை குழப்பிக் கொண்டிருக்கிறது. யாரிடமும் மனப்பிரச்சனையும் சொல்லக்கூடாது, உன் இல்ல பிரச்சனையும் சொல்லக்கூடாது. எல்லோரும் உன்னை மாதிரி இருப்பார்கள் என்று மட்டும் ஒருபோதும் நினைக்காதே. உன் வாழ்க்கைக்கு புதிய வழிகளை உருவாக்கி தருவேன். அது என் கடமை. உனக்குள் இப்போது இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது இறக்கி வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து உன்னை நான் காப்பேன். என்னை சரணடைந்த வேளையில் என் மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக உன் பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நிச்சயமாக தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்களால் துடைப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் தங்கமே. நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கும் போது உன் எதிர்காலம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். உனக்கு வரவேண்டிய உனக்கான பொருள் உன்னை தேடி வரும். நிச்சயமாக தேடி வரும், வந்து கொண்டிருக்கிறது. சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போதுதான் உனக்கு கவலை தொற்றிக் கொள்கிறது. அதனை ஏற்றுக்கொண்டால் தீர்வு காண முடியும். உண்மைதானே? எந்த சூழ்நிலையும் எதிராக நினைக்காமல் அதனை எதிர்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயல்படு. நம்பிக்கையோடு எழு. என் துணை எப்போதும் உனக்குண்டு. என் நல்லாசிகளுடன் நீ நீண்ட காலம் செல்வச் செழிப்போடு குடும்பத்தோடு ஆரோக்கியமாக சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கை நிச்சயமாக வாழ்வாய். அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்க்காதே தங்கமே. எதற்கு வீணாக அவமானப்படுகிறாய்? உன் நல்ல குணத்தை இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் ஒரு நாள் வரும். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. ஆனாலும் உனக்கு ஒரு சில நேரம் கோபம் வந்து விடுகிறது. உன் மதிப்பை அவர்களுக்கு புரிய வைக்கிறேன் தங்கமே, கோபப்படாதே. எதை எதை யாருக்கு எப்போது உணர வைக்க வேண்டுமோ அப்போதெல்லாம் நான் அதை உணர்த்தி விடுகிறேன். யாம் இருக்க பயமேன் தங்கமே. பாச போராட்டத்தால் மாட்டிக்கொண்டு தவிக்கிறாய்.
அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழலில் இப்போது இருக்கிறாய். கண்மணியே, நான் பார்த்து கொள்கிறேன், நீ முன்னேறு தங்கமே. உன் பிள்ளைகளையும் உன் குடும்பத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன், பயப்படாதே. உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு சோதனைகள் நெருக்கடிகளாக வருகிறது, தெரிகிறது எனக்கு. அந்த கடினமான நேரத்தை நான் சொல்வதை கேள், இந்த முருகன் சொல்வதை கேள். கொஞ்சம் அமைதியோடு கடந்தாக வேண்டும். உனக்கு இப்போது பக்குவம் தேவை, நிதானம் தேவை. நான் சொல்வதை மட்டும் கேள். அவசரப்பட்டு விடாதே, அவசரப்பட்டு விடக்கூடாது. என்னிடம் உதவி கேட்கிறாய், நான் கொடுக்காமல் இருப்பேனா? அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். உன் மனதின் தவிப்பு எனக்கு புரியாமல் இல்லை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கொள். நீ இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கொள். அனைத்து கர்ம வினைகளும் நீங்கிவிடும். உன்னை விட்டு நீங்கச் செய்து விடுவேன். கவலையே படாதே தங்கமே. பணமே பிரதானம் என்று எண்ணி உன்னை நிறைய அவமதித்து விட்டார்கள். உன் நிலையை உயர்த்தி நான் அவர்களுக்கு பதில் சொல்லப் போகிறேன். அந்த காலம் இதோ வந்துவிட்டது தங்கமே. கவலையே படாதே. விமர்சனம் வெற்றியாக மாறப்போகிறது. நிச்சயமாக வெற்றியாக மாறப்போகிறது. நீ கலங்கக்கூடாது, மனம் கலங்கக்கூடாது தங்கமே. மகிழ்ச்சியோடு வாழ்வாய், கவலை இல்லாமல் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. நானே கதி என்று இருப்பவர்களை எல்லா நேரமும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். எந்த துன்பமும் உன்னை நெருங்காமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். என்னை முழுமையாக நம்பு. ஓம் முருகா போற்றி போற்றி.